ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Voice of Reality channel. யதார்த்தமான கதைகள் பேசும் உணர்வு களஞ்சியம். இப்போ நம்ம கதையோட அடுத்த எபிசோடை பார்க்கலாம். இந்த சனியனை எப்போ தான் அவங்க அப்பா வந்து கூட்டிகிட்டு போவார்? இங்கே நமக்கே படுக்க இடம் இல்லை, இதில் இவ வேற. சொன்னது வேறு யாரும் இல்லை, துளசியோட சித்தி தான். கொஞ்சம் அமைதியாக பேசு, அம்மாக்கு கேட்டுற போகுது என்றார் சித்தப்பா. இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த துளசிக்கு அழுகையாக வந்தது. அம்மா, நீ எப்பதாம்மா வருவ? எனக்கு இங்கே இருக்கவே பிடிக்கலம்மா, சீக்கிரமாக வந்துருமா என்று அழுது கொண்டே தூங்கிவிட்டாள். மறுநாள் காலை பாட்டி தலைவாரி விட்டால் சித்தி கடமைக்கே என்று ஏதோ ஒரு சமையலை செய்து துளசிக்கும் அவரின் பிள்ளைகளுக்கும் டப்பாவில் அடைத்து கொடுத்தாள். துளசிக்கு மனசெல்லாம் அம்மாவிடமே இருந்தது. பள்ளியிலும் சாப்பிடக்கூட பிடிக்கவில்லை. அம்மா போய் இதோட ரெண்டு நாள் ஆச்சு. இப்படி என்னை எங்கேயும் தனியாக விட்டுட்டு அம்மா போனதே இல்லை. இப்போ மட்டும் ஏன் விட்டுட்டு போனாங்க? ஒருவேளை நான் அடம் பிடிக்கிறதுனால அம்மாவுக்கு என்னை பிடிக்கலையோ அப்படின்னு அவ வயசுக்கே உரித்தான யோசனைகளோட நேரத்தை கடத்தினாள். வீட்டிற்கு வரும் வழியில் கூட பிள்ளையார் கோயிலுக்கு போய் கண்ணீர் வழிய அம்மாவை சீக்கிரம் வீட்டுக்கு அனுப்பிடு ப்ளீஸ் அப்படின்னு வேண்டிக்கிட்டே கிளம்பினாள். வீட்டுக்கு வந்ததும் பாட்டியிடமும் சென்று கேட்டாள். பாட்டி, அம்மா எப்போ வருவாங்க? நாளைக்கு வந்துருவாங்கம்மா, நீ போய் ட்ரெஸ் மாற்றிட்டு விளையாடு என்றாள் பாட்டி. நாட்கள் யாருக்காகவும் நில்லாமல் வேகமாக உருண்டது. இப்படியே ஏழு நாட்கள் கடந்துவிட்டது. துளசிக்கும் அம்மாக்கு என்ன ஆச்சு, ஏன் இவ்வளோ நாளாக வரல அப்படின்னு ஒன்றும் புரியலை. யாருக்கிட்ட கேட்டாலும் அம்மா நாளைக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற பதிலை தவிர வேற ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விதமான கோபத்தோடையே சுற்றிக்கிட்டு இருந்தா. ஆனால் உண்மை என்னன்னா, தேவி வேலைக்கு போன தீப்பெட்டி தொழிற்சாலையில் நடந்த தீ விபத்தில் மாட்டிக்கிட்டாங்க. உடம்புல அறுபது சதவீதத்துக்கும் மேலே தீக்காயம் ஆயிடுச்சு. பிழைப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு நிலைமை. ஒருவேளை பிழைச்சாலும் ஆயுசுக்கும் உடம்பு பூரா ரணத்தோட வாழ போகிற அவலம். இந்த உண்மை துளசிக்கு தெரிஞ்சா தாங்குவாளா? ஏழு நாள் முடிந்து விட்டது. எட்டாம் நாள் காலை திங்கள் கிழமை. துளசி எந்திரிக்கும் போதே பாட்டி வந்து, நீ இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக வேண்டாம்மா, லீவ் போட்டுடு என்றாள். ஒருவேளை அம்மாவை தான் பார்க்க போகிறோமோ அப்படிங்கிற சந்தோஷத்தோட சரி பாட்டி என்றாள் துளசி. அப்போதான் பக்கத்து வீட்டு தோழி வந்து உங்கள் அம்மா செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனான். துளசிக்கு ஒன்றும் புரியலை. செத்து போகிறதுனா என்ன? அம்மாவுக்கு என்ன ஆச்சு?
அப்போ இனிமேல் அம்மாவை பார்க்கவே முடியாதா? அப்பா கூட நான் மட்டும் எப்படி தனியாக இருப்பேன்? இப்படின்னு நிறைய கேள்விகள். ஆனால் யாருக்கிட்டேயும் கேட்க முடியலை. எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருந்தாங்க. மாலை நான்கு மணி அளவில் ஆம்புலன்ஸ் வந்தது. முதலில் ராகவன் தான் இறங்கினார். அழுது வீங்கிய முகத்துடன் பார்க்கவே பாவமாக இருந்தார். அவர் முகத்தை பார்த்தபோது துளசிக்கே ஒரு நிமிடம், இவரா நம்ம அம்மாவை தினம் தினம் கொடுமை செய்தார் அப்படின்னு தோணுச்சு. எல்லாரும் துளசியை பார்த்து, வாம்மா அம்மா வந்திருக்காங்க, பார்க்கணுன்னு சொன்னேல, வந்து பாரு, இனிமேல் அம்மாவை பார்க்கவே முடியாது, கடைசியாக பார்த்துக்கோ என்றனர். துளசி மனசு பூரா பயத்தோட மெதுவாக ஆம்புலன்ஸ் கிட்ட போனா. அம்மா முகத்தில் இருந்த வெள்ளை துணியை லேசாக விலக்கி பார்த்தா. தீப்புண் விழுந்த அம்மாவோட முகம் கொஞ்சமாக தெரிஞ்சது. பயந்து போய் கத்தி அழுதா. இல்லை, நான் அம்மாவை பார்க்க மாட்டேன் அப்படின்னு கத்திக்கிட்டே ஓடிட்டா. துளசிக்கு சின்ன வயசுலேருந்தே ஒரு பிரச்சனை இருந்தது. அது அவ ரொம்ப அழுதா அவ கை விரல் எல்லாம் உறைஞ்சு போன மாதிரி நின்றுடும். இந்த நிலை மறுபடியும் அவள் நார்மலான கொஞ்ச நேரத்திலேயே சரியாயிடும். இந்த விஷயம் துளசியோட அம்மாவுக்கு மட்டும்தான் தெரியும். அதனாலேயே தேவி துளசியை ரொம்ப நேரம் அளவிட மாட்டாங்க. இப்போவும் அவள் அதே மாதிரி அழுதனால அவள் கைவிரலெல்லாம் உறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இதை பார்த்த தேவியோட சொந்தக்காரங்க எல்லாரும், சரி நீ அம்மாவை பார்க்க வேண்டாம் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான், தேவிக்கான இறுதி ஊர்வலம் தொடங்கிவிட்டது. தேவி தன்னோட கர்மாக்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நிம்மதியாக ராகவனோட கொடுமைகள்லேருந்து தப்பிச்சு விண்ணுலகம் சென்று விட்டார். ஆனால் துளசி ராகவனிடமிருந்து தப்பிப்பாளா? குறிப்பு: இன்றும் கரிசல் வட்டார மாவட்டங்களிலுள்ள தீப்பெட்டி தொழிற்சாலைகளில் தீ விபத்துக்கள் நடப்பதும் அதனால் பல உயிரிழப்புகள் நேர்வதும் வாடிக்கையாகவே நடந்து வருகிறது. நம் விஞ்ஞானம் எவ்வளவோ முன்னேறிவிட்டது. நாளுக்கு நாள் புதிய புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து மனித இனம் எங்கேயோ போய்க் கொண்டிருக்கிறது. ஆனால் இது மாதிரியான விபத்துக்களை முற்றிலும் குறைப்பதற்கு மட்டும் ஒரு தீர்வு கூடவா இல்லை? யோசிப்போம். மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள்.